Hello viewers, welcome to Ammachi channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப் வைக்க போகிறேங்க. அதுக்கு ஒரு ஆட்டுக்கால் வாங்கி கட் பண்ணி அலசி வச்சுருக்கேங்க மஞ்சத்தூள் போட்டு. அதுக்கு தேவையான பொருள் வெள்ளை பூண்டு, இஞ்சி, ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி பழம், வெங்காயம். இதை நம்ம ஆட்டுக்காலை குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து நான் இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹலோ விவர்ஸ், நம்ம ஆட்டுக்காலை ஒரு 8 விசில் வச்சு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இனிமேல் இந்த சூப்பு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்க அளவுக்கு ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாங்க. இந்த சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இந்த மசாலெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச ஆட்டுக்காலை அதில் போட்டுக்கலாம்.
நல்லா கொதிக்குதுங்க. இந்த நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை வாடையெல்லாம் போக நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சூப்புங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கூடவே தண்ணி ஊற்றிக்குவோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இவ்வளோ உப்பு போட்டிருக்கேன், பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாங்க, உப்பாக போயிடும். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நம்ம வச்ச ஆட்டுக்கால் சூப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.